வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு சமூகத்தோட கூட்டு முயற்சியால உருவான ஒரு பிரம்மாண்டமான திட்டத்தோட கதைய பத்தி பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்களேன், 2000 வருஷத்துக்கு மேலான ஒரு நீண்ட வரலாற்றை எப்படி நம்ம பாக்கெட்ல, அதாவது நம்ம கைக்குள்ள கொண்டு வர முடியும்? இந்த கேள்விதான் ஒரு மிகப்பெரிய பயணத்துக்கு ஆரம்ப புள்ளியா இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா, கிரீக், ரோமன், எகிப்திய நாகரிகங்களோட வரலாறுக்கு ஏகப்பட்ட புத்தகங்கள் லைப்ரரியில இருக்கு. ஆனா நம்ம தமிழ் மொழிக்கு, உலகத்திலே ரொம்ப பழமையான, இன்னைக்கும் உயிர்ப்போட இருக்கிற ஒரு மொழிக்கு ஒரு முழுமையான, சுலபமா எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு காலவரிசை இல்லாம இருந்துச்சு. அந்த ஒரு குறை தான் இந்த திட்டத்துக்கு விதையா இருந்துச்சு. அப்போ இந்த வரலாற்று தேடலுக்கான கேள்வி எங்கிருந்து வந்துச்சு? ஒரு சின்ன தேவை எப்படி ஒரு உலகளாவிய ப்ராஜெக்டா மாறுச்சுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த திட்டத்தோட நோக்கங்கள் ரொம்பவே தெளிவானது. முக்கியமா அமெரிக்கா மாதிரி வெளிநாட்டுல வளர்ற நம்ம அடுத்த தலைமுறை பிள்ளைங்களுக்கு நம்ம வேர்களை பத்தி எப்படி புரிய வைக்கிறது, நம்மளோட நீண்ட வரலாற்றை உலகத்துல நடந்த மத்த நிகழ்வுகளோட எப்படி ஒப்பிட்டு பார்க்கறது, அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமா எந்த ஒரு தனிப்பட்ட கருத்தையும் திணிக்காம உண்மையான தகவல்களை மட்டும் வச்சு ஒரு நம்பகமான விஷயத்தை எப்படி உருவாக்குறது, இந்த கேள்விகள் தான் அவங்களுக்கு வழிகாட்டியா இருந்துச்சு.
இந்த ஒரு பிரம்மாண்டமான முயற்சிக்கு பின்னாடி இருந்தது இந்த ரெண்டு அமைப்புகள் தான். மினசோட்டா தமிழ்ச்சங்கம், அப்புறம் MNTS Tamil பள்ளி. அவங்களோட அர்ப்பணிப்பு தான் இந்த ப்ராஜெக்டோட முதுகெலும்பே.
கேட்கறதுக்கே ஆச்சரியமா இருக்கும் இல்லையா? இது ஏதோ பெரிய கார்ப்பரேட் கம்பெனி ஆரம்பிச்ச ப்ராஜெக்ட் இல்ல. உலக வரலாற்று மியூசியங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி வெறும் 15 தமிழ் ஆசிரியர்கள் ஒன்னு சேர்ந்து 2015ல ஆரம்பிச்ச ஒரு வரலாற்று பயணம் இது.
அவங்க எடுத்த முதல் ஸ்டெப் என்ன தெரியுமா? ஒரு புக்கோ வெப்சைட்டோ இல்ல. அதை விட ரொம்ப பிரம்மாண்டமா யோசிச்சு வரலாற்றை நேரடியா மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னு நினைச்சாங்க.
ஆமாங்க, 100 அடி நீளம். அடேங்கப்பா! யோசிச்சு பாருங்க, 2000 வருஷ தமிழ் வரலாற்றை ஒரே பேனர்ல ஒரே பார்வையில பாக்குறது எவ்ளோ பெரிய விஷயம். இதுதான் அவங்களோட முதல் மாஸ்டர் பீஸ்.
இந்த பேனர்ல மினசோட்டா தமிழ்ச் சங்கம் மற்றும் MNTS Tamil பள்ளியோட லோகோக்களோட பெரிய பெரிய தேசிய மாநாடுகள்ல இத முதல் முறையா காட்சிக்கு வச்சாங்க. இது வெறும் ஒரு தகவல் பலகை மட்டுமில்ல, நம்ம எல்லாருக்குமான ஒரு பெருமை சின்னமா இருந்துச்சு.
2017ல மினியாபோலிஸ்ல நடந்த ஃபிட்னா மாநாட்டுல தான் இதோட பயணம் தொடங்குச்சு. அங்கிருந்து டல்லாஸ், சிகாகோ, டொராண்டோன்னு பல ஊர்களுக்கு போச்சு. மக்கள் கொடுத்த வரவேற்பும் ஃபீட்பேக்கும் தான் அடுத்த கட்டமா இத ஒரு புக்கா மாத்துறதுக்கு காரணமா இருந்துச்சு.
ஒரு பேனரா ஆரம்பிச்சது மக்கள் ஆதரவால புக்கா மாறுச்சு. ஆனா கதை இதோட முடியல. பிரிண்ட்ல இருந்து டிஜிட்டலுக்கு இது எப்படி மாறுச்சுன்னு பாப்போம்.
இந்த டீம் மக்களோட கருத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்றதுக்கு இது ஒரு சூப்பர் உதாரணம். முதல்ல லைப்ரரியில வைக்கிற மாதிரி ஒரு பெரிய புக்கை ரிலீஸ் பண்ணாங்க. ஆனா மக்கள் இது வீட்ல வைக்க ரொம்ப பெருசா இருக்குன்னு சொன்னாங்க. உடனே 2023ல ஒரு சின்ன A4 size புக்கை கொண்டு வந்தாங்க. கடைசியா உலகம் முழுக்க இருக்கிற எல்லாரும் பார்க்கணும்னு 2025ல இதை டிஜிட்டல் ஆக்கிட்டாங்க.
அவங்களோட ஒரே இலக்கு இதுதான். உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, ஒவ்வொரு தமிழனோட கையிலையும், குறிப்பா நம்ம இளைய தலைமுறையோட கையிலையும் நம்ம வரலாற்றை கொண்டு போய் சேர்க்கணும்.
இந்த ப்ராஜெக்ட ஒரு பிசினஸா பார்க்காம இது உலகத்துக்கே கொடுக்கிற ஒரு பரிசா ஏன் சொல்றோம்னா, அதுக்கு பின்னாடி சில முக்கியமான கொள்கைகள் இருக்கு. இந்த ஒரு வரிய கேளுங்க. தமிழ் மொழியும் தமிழ் வரலாறும் உலகம் முழுக்க இருக்கிற எவ்வொரு தமிழனோட சொத்து. இந்த ஒரு வரி போதும் மினசோட்டா தமிழ்ச்சங்கம் மற்றும் பள்ளியோட நோக்கத்தை புரிஞ்சுக்க. வரலாறுங்கிறது வியாபார பொருள் இல்ல, அது நம்ம எல்லாருடைய உரிமை.
அதனால தான் அவங்க இந்த வாக்குறுதிகளை கொடுக்கறாங்க. இது எப்பவுமே முற்றிலும் இலவசம், எந்த விளம்பரமும் இருக்காது, உங்க டேட்டாவை யாரும் ட்ராக் பண்ண மாட்டாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு சமூக சேவை திட்டம். நீங்க எந்த டிவைஸ்ல இருந்து வேணும்னாலும் இதை பார்க்கலாம்.
சரி, இதோட எல்லாம் முடிஞ்சிருச்சான்னு கேட்டா இல்லவே இல்ல. சொல்ல போனா இது ஒரு ஆரம்பம்தான்.
இனிமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ டெக்னாலஜி மூலமா இந்த டைம்லைன் இன்னும் பவர்ஃபுல் ஆக போகுது. அதாவது நீங்க ஒரு வரலாற்று நிகழ்வை பத்தி படிக்கும்போது அது சம்பந்தமான நம்பகமான வெப்சைட்ஸ், வீடியோஸ், ரிசர்ச் பேப்பர்ஸ்னு எல்லாத்தையும் ஒரே இடத்துல ஆழமா தெரிஞ்சுக்கலாம்.
இது வெறும் ஐடியா மட்டும் இல்ல. 2026ஆம் வருஷம் மத்திக்குள்ள ஏஐ பவரோட இந்த அடுத்த கட்ட அப்டேட்டை கொண்டு வர பிளான் பண்ணிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அப்போ இந்த ஒரு முயற்சி நமக்கு ஒரு பெரிய கேள்வியை முன்வைக்குது. ஒரு சமூகம் ஒன்னு சேர்ந்தா, டெக்னாலஜியை சரியா பயன்படுத்தினா, நம்மோட கடந்த காலத்தை நாம பார்க்கிற விதத்தையே மாத்தி அமைக்க முடியும், இல்லையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?